வாங்க ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ஐட்டம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்டு கப்பு நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அதுலேயே அளவு பார்த்துக்கோங்க. 1/2 கப்பு ரவை, 1 கப்பு அவல், 1/2 கப்பு தயிர், கொஞ்சம் போல் உப்பு. இதுதான் நம்ம அரைக்க வேண்டியது. அவல் வந்து நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஜல்லடை தட்டு இருக்குங்க இல்லைங்களா, அதில் கொட்டிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி அலசிட்டு ட்ரை ஆக விட்டுட்டிங்கன்னா போதுமான பக்குவம். அதை எடுத்து நம்ம இப்படி வடை மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி, அப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா. தேவைப்பட்டால் உங்களுக்கு எதுனா வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுக்க போகிறோம். பாத்திரத்தில் தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ கலந்தாச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து வடை போல் தட்டி நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு அழகாக இப்படி வச்சுருங்க. நெய் தடவிக்கோங்க, இல்லை எண்ணெய் தடவிக்கோங்க தட்டில். இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வைங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 9 பக்கம் கிடச்சிருக்கு. அது வெந்துட்டு இருக்கும். தக்காளி வந்து இது போல் துருவி எடுத்துக்கோங்க, நமக்கு அந்த தோல் தேவையில்லை. இப்போ எண்ணெய் விட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெள்ளை எள், சீரகம், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. அந்த நம்ம துருவணும் இல்லையா, அந்த தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கி வரட்டும்னு இப்போ நமக்கு இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது வெந்து வந்துடுச்சு. எப்படி வந்திருக்கு பார்க்கணுன்னா நீங்கள் ஒரு கத்தியோ குச்சியோ வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வரணும், அவ்வளோதான். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒட்டலை இல்லைங்களா, இப்போ வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். தக்காளியும் வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், இப்போ இந்த இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள். இது காஷ்மீரி மிளகாய் தான், அதனால் காரம் மீடியமாக தான் இருக்கும். சரி, அவ்வளோதாங்க. இதுக்கு மசாலா ரொம்ப தேவையில்ல. இது வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அதான் பக்குவம். இப்போ நம்ம இந்த வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம தட்டில் கொட்டிக்கலாம். இது நீங்கள் ஆறி தான் எடுக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. இது நீங்கள் அப்படியே எடுத்து தட்டினீங்கனாலே அழகாக விழுந்துடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க இது. பாருங்கள், அவ்வளோதான் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு கிரேவியும் வந்து நல்லா அழகாக வதங்கி வந்திருக்கு.
கிரேவியும் வதங்கியாச்சு. இது நீங்கள் தனியாக வச்சும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டும் நீங்கள் இதில் கலந்துக்கலாம். இப்போ நாங்கள் முழுசாக தான் போட்டிருக்கேன். இப்போ இதில் கூட நல்லா கலந்தால் மட்டும் போதுங்க, மற்றபடி ரொம்ப நேரம் இருக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. கலந்துட்டு நீங்கள் இதை அழகாக பவுலில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, கலந்து முடிச்சாச்சு. ஃபுல்லாக எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.